Om Sairam. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது கீழவயலூர் பாபாவுடைய மிராக்கிள்ஸ். என் லைஃப்ல எனக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க இல்லையா, அதை நீங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு. ஸோ ஷீரடி மிராக்கிள்ஸ் இப்பதான் முடிஞ்சுது. அடுத்தது வந்து கீழவயலூர் பாபாவுடைய மிராக்கிள் தான். ஆக்சுவலா ஷீரடி மிராக்கிளே வந்து கீழவயலூர் தொட்டு தான் ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் அதை நீங்க ஃபர்ஸ்ட் கேட்டதுனால நான் சொல்லிட்டேன். இப்ப கீழவயலூர் பாபாவுடைய மிராக்கிள் வந்து எப்படி தொடங்குது அப்படின்னா, ஜஸ்ட் இப்ப ரீசெண்டா இந்த மாசம் ஒரு 1 மந்த்லங்க, பிப்ரவரியில இருந்து மார்ச் வரைக்கும் நீங்க எடுத்துக்கலாம். இந்த பிப்ரவரியில இருந்து மார்ச்சுக்குள்ள என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சூப்பரான கூஸ் பம்ப்ஸ் விஷயம் தான். இதுல வந்து பாபா முருகன் அண்ட் வயலூர் முருகன் ஆகட்டும், இல்ல வேல்மாறல் ஆகட்டும், நான் எப்படி வந்து வேல்மாறல் பூஜை தொடங்கினேன், வேல்மாறல் படிச்சதுல எனக்கு எப்படி முருகர் காட்சி கொடுத்தாருங்கிற வரைக்குமான எல்லா விஷயத்தையும் நம்ம ஒன்னொன்னா கண்டினியூஷனா பார்க்க போறோம். உண்மையாலுமே வீடியோ வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அண்ட் இந்த வீடியோ ஸ்டார்டிங்ல நான் இன்னொன்னையும் சொல்லிடுறேன். இந்த மாதிரி எல்லாம் நடக்குமா, இந்த மாதிரி வருமா, இப்படியெல்லாம் முருகர் பண்ணுவாரா, இல்ல ஏன்னா முருகன் வந்து மிராக்கிள்ஸ் வேண்டாம், பாபாவுடைய மிராக்கிள் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்றவங்க யாரும் இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். முழு மனதோடு கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும், நம்புறவங்க மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. ஏன்னா மிராக்கிள்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வேற லெவல்ல தான் இருக்கும். சோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. நான் வந்து என்னுடைய ப்ராப்ளம்ல இருந்து நான் உங்களுக்கு வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்றேன், ஓகேங்களா? என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ஜஸ்ட் ஒரு பிப்ரவரி மந்த்க்கு முன்னாடி ஒரு 2 மாசம் முன்னாடியில இருந்தே நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்றேன். அந்த ப்ராஜெக்ட்ல வந்து இழுவையாவே இருக்கு, வேலையே நடக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி வந்து ரொம்ப நாளா அது வந்து இழுவையாவே இருக்கு, சரிங்களா? ஒரு வேலை எனக்கு நடக்க மாட்டேங்குது. சோ நான் வந்து பிரம்மமுகூர்த்த பூஜை என்னை வந்து பாபா பண்ண சொன்னாரு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய காயின் ஃப்ரேமுக்கு நான் வந்து பிரம்மமுகூர்த்த பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சைமில்டேனியஸ்லி இன்ஸ்டாகிராம்ல நாங்க வந்து பாராயணம் எல்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுல கரெக்டா பாத்தீங்கன்னா கந்தசஷ்டி பாராயணம் ஒரு வாரம் 6 நாள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்க ஸ்டார்ட் பண்றோம். அப்படி கந்தசஷ்டி பாராயணம் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ஜஸ்ட் வேலை வந்து வச்சு நான் அந்த வேலுக்கு முன்னாடி உட்காந்து கந்தசஷ்டி பாராயணம் 6 நாள் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த பிரம்மமுகூர்த்த பூஜையும் இந்த கந்தசஷ்டி பாராயணம் நடத்திக்கிட்டு இருந்தேன். அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா ஒரு வேலை வந்து எனக்கு நடக்கவே மாட்டேங்குது. முட்டி மோதி என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேங்க. ஆக்சுவலா எல்லாமே எல்லா பேப்பர்ஸும் இருக்கு எங்க கிட்ட, எல்லாமே பாசிட்டிவா தான் இருக்கு. எங்க சைட்ல எந்த ஃபால்ட்டுமே இல்லைனாலும் ஏதோ ஒரு காரணம், ஏதோ ஒரு சம்திங், ஒரு நெகட்டிவ் வைப்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி வந்து அந்த வேலையை நடக்க விடாம தடுக்குது அப்படிங்கறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்ப நான் வந்து கந்தசஷ்டி படிக்கும் போதே 6 நாள் நான் பாராயணம் பண்ணும் போதே முருகர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன், முருகா இது எப்படியாவது எனக்கு நடத்தி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பாபா கிட்ட எந்த அளவுக்கு வேண்டுறேனோ அதே வேண்டுதல் நான் முருகர்கிட்டையும் வைப்பேன். சோ ரொம்ப கடினமான வேண்டுதல்களை எல்லாம் முருகர்கிட்ட தான் வைப்பேன். அதெல்லாம் வந்து அவர் ரொம்ப சுலபமா நடத்தி கொடுத்துருவாரு எனக்கு. ஆனா அதுக்காக நம்ம நிறைய மெனக்கட வேண்டியது வரும். அப்ப நான் முருகர்கிட்ட சொல்றேன். அப்ப எனக்கு வந்து திடீர்னு இன்ஸ்டாகிராம்ல ஒரு பொண்ணு எனக்கு வந்து ஒரு வேல்மாறல் அப்படின்னு ஒரு யூடியூபோடைய இதை அனுப்புறாங்க. லிரிக்ஸோட எனக்கு வந்து அனுப்பி, அக்கா நீங்க வந்து கந்த சஷ்டி படிக்கிறீங்களா, அது கூடவே வேல்மாறல் படிங்க அப்படின்னு சொல்றாங்க. வேல்மாறல் அப்படிங்கிற அந்த பேரே நான் அப்பதான் ஃபர்ஸ்ட் டைமா நான் வந்து கேக்குறேங்க. வேல்மாறல்னா என்ன அப்படின்னு நான் வந்து யோசிக்கிறேன். அதை ஓபன் பண்ணி பாக்குறேன். ஓபன் பண்ணி பார்த்தா பெருசா இருக்கு. கிட்டத்தட்ட 64 இது வரைக்கும் ஸ்லோகம் வரைக்கும் போகுது. இவ்ளோ பெருசா, இதை எப்ப படிக்கிறது, இதை எப்படி படிக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு 4 லைன் படிச்சு பார்த்தேன். ரொம்ப கடினமா இருந்தது. இது எப்படி படிக்கிறது, இதெல்லாம் நம்மளால முடியாது, நம்ம கந்த சஷ்டியே படிக்கலாம், ஏன்னா அதுதான் நமக்கு மனப்பாடம், அதையே படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு நான் வந்து விட்டுட்டேங்க. இதுதான் உண்மை, ரியலாவே இதுதான் நடந்தது. நான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க எனக்கு சொல்லும் போது சொன்னதே ஆக்சுவலா முருகர் தான். அந்த பொண்ணு மூலியமா எனக்கு சொன்னது முருகன் தான். ஆனா நான் அதை வந்து அப்ப அதை கண்டுக்கவே இல்லை. க்ளோஸ் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா ஒரு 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 2-3 நாள் போகுது, ஒரு வாரமே போயிருச்சுங்க. ஒரு வாரம் போகுது. ஒரு வாரம் போனும்போது எனக்கு வந்து என் மனசு ஆட்டோமேட்டிக்கா உள்ளுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருக்கு, நீ வந்து வேல்மாறல் படி, நீ வேல்மாறல் படி அப்படின்னு. நான் சொல்லியிருக்கேன்னா திருச்செந்தூருக்கு முருகன் வந்து என்ன, நீ திருச்செந்தூருக்கு வா, திருச்செந்தூருக்கு வா அப்படின்னு சொல்லி என்ன கூப்பிட்டாருன்னு. இந்த வாட்டியும் எனக்கு வந்து வேல்மாறல் படி, வேல்மாறல் படி அப்படின்னு எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தது. பட் நான் அதை வந்து சீரியஸா எடுத்துக்கல, ஏன்னா அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் 4 லைனே என்னால அதுல படிக்க முடியல, ரொம்ப கடினமா இருந்தது அப்படின்னு நான் அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிட்டே வரேன், தவிர்த்துக்கிட்டே வரேன். ஒரு நாள் நான் வந்து முருகர்கிட்ட சொல்றேன், என்ன முருகா எப்பதான் நடத்தி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் பேசிக்கிட்டே மதியானம் தூக்கம் வந்துருச்சு. ஏன்னா காலையில பிரம்ம முகூர்த்தம் நான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நேரத்திலேயே எந்திரிச்சிருவேன் டெய்லியும். சில சமயம் எனக்கு மதியானம் தூக்கம் வந்துரும். நான் ஒரு நாள் மத்தியானம் வந்து தூங்கிட்டேங்க. தூங்கின போது அந்த குட்டி தூக்கத்துல எனக்கு வந்து ஒரு கனவு. அந்த கனவுல வந்து நான் வேக வேகமா வேக வேகமா வேல்மாறல் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுவும் எந்த லைன் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் 4 லைனுங்க. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே அப்படிங்கிற இந்த 4 லைனை வந்து நான் கனவுல வேக வேகமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அத வந்து ஒரு 5-6 தடவை நான் சொல்றேங்க, விடாம விடாம நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். கனவு முடிஞ்சுது. கனவு முடிஞ்சோடனே எனக்கு, நான் தூக்கத்துல இருந்து எந்திரிச்சோடனே எனக்கு புரியுது, ஆக்சுவலி எனக்கு புரியுது, நான் சொல்லிக்கிட்டு இருந்தது வேல்மாறல் அப்படிங்கிறது வந்து புத்தி குறைக்குது, அதெல்லாம் முருகர் அந்த மாதிரிதான் உணர்த்துவார். ஆனா இதுல ஃபேக்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முன்ன பின்ன வேல்மாறல் படிச்சதும் இல்ல, ஒரே தடவை தான் அதை ஓபன் பண்ணி பார்த்தேன். ஓபன் பண்ணி 4 லைன் படிச்சு பாக்குறேன், எனக்கு அது வாயில வரல. ஆனா நான் கனவுல தெள்ள தெளிவா இந்த 4 வரியையும் நான் சொல்றேன்.
விழிக்கும் போது நான் என்ன சொன்னேன் அப்படின்னு எனக்கே ஞாபகம் இல்லை. ஆனா திருத்தணி அப்படிங்கிற வார்த்தை மட்டும் எனக்கு நினைவுல இருக்கு. என்னமோ திருத்தணி திருத்தணின்னு என்னென்னமோ நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோமே, அது என்ன சொன்னோம் அப்படின்னு பார்த்தா திரும்பவும் நான் கூகுள்ல வந்து வேல்மாறல் ஓபன் பண்ணி பாக்குறேன். வேல்மாறலுடைய லிரிக்ஸை வந்து ஓபன் பண்ணி பாக்குறேன். அது திருத்தணின்னு தான் தொடங்குது. திருத்தணின்னு தொடங்கி அந்த வரியை படிச்சு பாக்குறேன். இதைத்தான் நம்ம கனவுல சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு புரியுது. அப்ப 100% ஊர்ஜிதமாகுது, பாபா முருகன் வந்து என்னைய வேல்மாறல் படிக்க சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு நான் உடனே என்ன பண்றேன் அப்படின்னா யூடியூப்ல சில சர்ச் எல்லாம் பண்ணேன். வேல்மாறல் படிக்கிறத பத்தி மட்டும்தான் இருந்ததை தவிர்த்து அதுக்கு எப்படி பூஜை பண்றது அப்படின்னு யாருமே சொல்ல கிடையாது. பாராயண முறை என்ன அப்படின்னு யாருமே சொல்ல கிடையாது. அப்ப நான் என்ன பண்றேன் அப்படின்னா, சரி நம்ம வேல்மாறல் வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லி வேல்மாறல்ல வந்து கூகுள்ல போய் பிரிண்ட் எடுக்கிறேங்க. ஆனா அதுக்கப்புறம் எனக்கு வந்து அது என்ன பண்றது எப்படி பண்றது அப்படின்னு தெரியல. நான் வெறுமனே காலையில பிரம்மமுகூர்த்த பூஜை இருக்கு இல்லையா, பிரம்மமுகூர்த்த பூஜை பாபாவுடைய பூஜை பண்ணி முடிச்சோடனே அந்த வேல்மாறலை வந்து படிக்கிறேன். சும்மா அப்படியே படிக்கிறேன், எந்த பூஜையும் நான் பண்ணாம நான் வந்து படிக்கிறேன். அந்த மாதிரி நான் வந்து பண்றேன். அப்படி பண்ண ரெண்டே நாள் தான் பண்ணேங்க. எனக்கு வந்து அடுத்து ஒரு நாள் ராத்திரி எனக்கு வந்து ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல என்ன அப்படின்னா, நான் வந்து ஸ்டார் போடுறேன். ஸ்டார் போட்டு ச ர வ ந ப வ அப்படின்னு சொல்லி எழுதுறேன். அந்த சரவண பவ அப்படிங்கிற அந்த எழுத்துக்கட்டை 6 தீபம் ஏத்தி வைக்கிறேன். 6 தீபம் ஏத்தி வைக்கிறேன். ஒரு வேலை கொண்டு வந்து நான் நடுவுல வைக்கிறேன். அந்த ஓம் அப்படிங்கிற இடத்துல வேலை வச்சு 6 தீபம் ஏத்தி வைக்கிறேன். அந்த தீபம் அந்த வேலுக்கு வந்து நான் பூஜை பண்றேன். பூஜை பண்ணி முடிச்சுட்டு வேல்மாறல் படிக்கிறேன். அதை படிச்சுட்டு நான் இப்படி நிமிர்ந்து பாக்குறேங்க. எங்க ஊரு சாய்பாபா. அந்த பாபா வந்து இப்படி இப்படி உட்கார்ந்து இருக்காரு. நான் கீழே ஸ்டார் போட்டு தீபம் ஏத்துறேன். தீபம் ஏத்தி நான் பூஜை பண்றேன். பூஜை பண்ணிட்டு நிமிர்ந்து பாக்குறேன், பாபா உட்கார்ந்துருக்காரு. பாபாவுடைய லெப்ட் இடது கையில வந்து ஒரு தடி இருக்கு. அந்த தடியில இருந்து 2 பூ விழுகுது. ஒரு சங்கு பூவும் ஒரு வெள்ளை கலர் பூவும், 2 பூ வந்து அந்த தடியில இருந்து கீழே விழுகுது. நான் அதை எடுக்க போகும்போது அது பறந்து போகுது. யாரோ 2 பேர் அதை எடுக்கிறாங்க. நான் வந்து அதை போய் நான் போய் சொல்றேன், அந்த பூ என்னோடது அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா நான் வந்து இப்பதான் ஒரு காரியம் ஆகுமா அப்படின்னு பாபா கிட்டையும் முருகர்கிட்டையும் கேட்டேன். அதுக்குதான் எனக்கு 2 பூ விழுந்துச்சு, அந்த பூ எனக்கே கொடுத்துருங்க அப்படின்னு நான் சொல்றேன். எனக்கு கொடுக்குறாங்க. கனவு முடிஞ்சுது. சோ காலையில எனக்கு எந்திரிச்சோடனே எனக்கு புரியுது, இது வந்து என்னடா இவ்ளோ தெள்ள தெளிவா ஒரு கனவு வந்திருக்குன்னு. என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு பார்த்தா, நான் ஸ்டார் போடுறேன், சரவண பவன் எழுதுறேன், வேலு நடுவுல வைக்கிறேன், பூஜை பண்றேன். அப்ப வேல்மாறலை நம்ம இப்படிதான் செய்யணும் அப்படின்னு எனக்கு வந்து புரியுது. கனவுல என்ன வந்தாலும் நான் செய்யற ஒரு ஆள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். கனவுல நான் ஒண்ணு பார்த்தேன் அப்படின்னா நான் எந்த தெய்வத்தை பார்க்கணும் அந்த தெய்வத்தை போய் பார்ப்பேன். கோயிலுக்கு ஏதாவது வாங்கிட்டு போற மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னா என்ன எப்படி கண்டேனோ அதை அதே மாதிரி நான் வாங்கிட்டு போயிருவேன். எனக்கு வந்து சட்டுன்னு புரியுது, முருகர் வந்து ஸ்டார் போட்டு நம்மளை பூஜை பண்ண சொல்றாரு அப்படின்னு எனக்கு புரியுது. நான் அந்த நாள் காலையில பிரம்மமுகூர்த்த பூஜை பண்ணும் போதே நான் டக்கு டக்குன்னு என்ன பண்ணேன்னா ஸ்டார் போடுறேன், சரவண பவன் போடுறேன். எப்படி நான் கனவுல பார்த்தேனோ அதே போல வேலை நடுவுல வச்சு பூஜை பண்றேன், வேல்மாறலை படிக்கிறேன். அத வேல்மாறல் தொடங்கும் போதே எனக்கு வந்து புரியுது, எனக்கா தோணுது, ஒரு 12 பூவை எடுத்து வச்சுக்கலாம், இந்த பக்கம் 12, இந்த பக்கம் 12 பூவை நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம், எடுத்து வச்சுட்டோம்னா ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கா வந்து முருகன் வந்து உணர்த்துறாரு. நான் அதே போல செய்யறேன். அப்படி வந்து பூஜை பண்ணும்போது அந்த நாள் பூஜை பண்ண அந்த நாளே சொன்னா நம்ப மாட்டீங்க, நான் வேலுக்கு புஷ்பம் போட்டு பூஜை பண்றேன். பூஜை பண்ணி முடிச்ச உடனே வேல்ல இருந்து 2 பூ கீழே விழுந்துச்சு. பாபாவுடைய தடியில இருந்து 2 பூ கீழே விழுகுது. அதே நான் என்ன கனவுல என்ன கேட்டேனோ அதைவே நான் வந்து ஸ்டார் போட்டு பூஜை பண்ணி முடிச்சோனே நான் அதே கேள்விய அந்த வேலை பார்த்து கேட்கிறேன், முருகனை பார்த்து கேட்கிறேன். முருகன் வேல்ல இருந்து 2 பூ கீழே விழுகுது. அப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. என்ன அப்படின்னா முருகன் என்ன சொன்னாரு அப்படின்னா, அந்த பூ எதுக்கு விழுந்துச்சு அப்படின்னா, நீ வேல்மாறலை தொடர்ந்து படி அப்படின்னு சொல்றாரு. நான் பண்ணது சரிதானா முருகா அப்படின்னு நான் கேக்குறேன். இது போல நான் பூஜை பண்ணட்டுமா அப்படின்னு நான் கேக்குறேன். அதே போல என் வேண்டுதல் நிறைவேறுமா அப்படின்னு நான் கேக்குறேன். கேட்ட உடனே வேல்ல இருந்து 2 பூ கீழே விழுந்துச்சு. சோ நான் என்ன கனவுல பார்த்தேனோ அது அப்படியே எனக்கு நிஜத்துல நடக்குது. வேல்மாறல் பூஜைய இப்படிதான் செய்யணும் அப்படின்னு அந்த நிமிஷம் தான், அந்த நாள் தான் நான் வந்து உணர்ந்துகிட்டேன். அப்படிதான் எனக்கு வந்து முருகன் உணர்த்தினாரு இந்த வேல்மாறல். ஏன்னா மொட்டையா நான் படிச்சுக்கிட்டு இருந்தேங்க. உண்மையா ஃபேக்ட் என்னன்னா நான் மொட்டையா படிச்சுக்கிட்டு இருந்தேன். பேப்பர் பிரிண்ட் எடுத்துக்கிட்டேன், லிரிக்ஸை வந்து பிரிண்ட் எடுத்துக்கிட்டேன். அந்த பிரிண்ட்டை கையில வச்சு மொட்டையா படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்ப எனக்கு கனவுல வந்து ஸ்டார் போட்டு தீபம் ஏத்தி, 6 பக்கமும் தீபம் ஏத்தி நடுவுல வேலை வச்சு பூஜை பண்ணு அப்படின்னு எனக்கு காட்டி கொடுக்குறாரு. அது போல நான் செய்ய ஆரம்பிக்கிறேன். அதுக்கப்புறம் எப்படி இன்னும் எவ்வளவு தூரம் பயணிச்சேன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அப்ப நான் வந்து இதை தொடர்ந்து பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்றேன். அப்பதான் வேல்மாறலுடைய சீரியஸ்னஸ் வந்து எனக்கு புரிய ஆரம்பிக்குது. உண்மையாலுமே வேல்மாறல் எதுக்காக படிக்கிறாங்க அப்படின்னு நான் சர்ச் பண்றேன். வேல்மாறல் பத்தி விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிறேன். சில டீடைல்ஸ் எல்லாம் கேதர் பண்றேன். அப்ப அதுல ரொம்ப முக்கியமான முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, காரிய தடைக்காக இந்த வேல்மாறல் வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதே போல டிசீஸ், நோய்க்கு இது ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொன்னாங்க. அது போக திருமணம் ஆகட்டும், என்ன வேண்டுதலா இருந்தாலும் வேல்மாறல் படிச்சா சரியாயிரும், கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப எனக்கு வந்து புரிஞ்சிருச்சு. ஏன்னா எனக்கு ஒரு காரிய தடை இருக்கு, ஒரு ப்ராஜெக்ட் நான் வந்து ஸ்டார்ட் பண்றேன், அது எனக்கு நிலுவையில நிக்குது. நான் அதுக்காக தான் வேண்டிக்கிட்டு இருக்கேன். வேண்டிக்கிட்டு சஷ்டி படிக்கிறேன். கந்த சஷ்டி படிக்கும் போது முருகர் கனவுல வர்றாரு, வேல்மாறல் படி அப்படின்னு சொல்றாரு. மொட்டையா வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்ப ஸ்டார் போட்டு வேலை நடுவுல வச்சு பூஜை பண்ணு, அப்படி பண்ணி வேல்மாறல் படி அப்படின்னு சொல்றாரு. அது போலவே நான் செய்யறேன். அப்ப எனக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருச்சு. இப்ப நான் என்னுடைய காரிய தடைக்கு, என்னுடைய பிரச்சனைக்கு ஒரே தீர்வு வேல்மாறல் தான் அப்படின்னு எனக்கு அப்பதான் புரியுது. சரிங்களா? அப்ப எனக்கு வந்து கிளாரிட்டி கிடைக்குது. இனி இந்த வேல்மாறலை நம்ம தொடர்ந்து பாராயணம் பண்ணணும், இதை நம்ம விட்டுறக்கூடாது. முருகன் வந்து தெளிவா நம்மளுக்கு சொல்லிட்டாரு, உன்னுடைய வேண்டுதலுக்கு, உன்னுடைய அந்த காரிய தடைக்கு நீ வேல்மாறல் தான் படிக்கணும். இந்த வேல்மாறல் பத்தி நான் இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணும்போது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் வந்து சில யூடியூபர்ஸ் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, வேல்மாறல் படிச்சா சத்தியமாக உங்களுடைய காரிய தடைகள் நீங்கும், நீங்க கேட்டவையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அது போக முருகன் கனவில் உங்களுக்கு காட்சி கொடுப்பார் அப்படின்னு ஒருத்தர் விடாம எல்லாருமே சொன்னாங்க. முருகன் கட்டாயமா காட்சி கொடுப்பார், வேல்மாறல் படிக்கிறது அப்படிங்கிறது முருகனையே நீங்க அழைக்கிறது மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. எப்படி வந்து திருப்புகழை 48 நாட்கள் ஒரு மண்டலம் நீங்க வந்து தொடர்ந்து படிச்சா முருகன் காட்சி கொடுக்கிறாரோ, அதே போல வேல்மாறல் படித்தால் முருகன் வர்றதை யாராலையுமே தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. சோ ரைட், நம்ம வந்து இனி கனவுல வந்து ஸ்டார் போட்டு பூஜை பண்ணு, வேல்மாறல் படி அப்படின்னு முருகன் சொன்னதுக்கு அப்புறம் நம்ம இனி நிறுத்தக்கூடாது, நாளையில இருந்தே நம்ம வந்து வேல்மாறல் பூஜையை ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தினமும் புஷ்பம், வேல்மாறல் பூஜைக்கு தேவையான பூக்களை எல்லாம் வாங்கி வைக்க ஆரம்பிச்சேன். அந்த பூஜைக்கு தேவையான பலகைகள், காவி பொடியில இருந்து எல்லாத்தையும் அப்படியே செட் பண்ண ஆரம்பிச்சேன். எல்லாம் வாங்கி ரெடி பண்ண ப்ரிப்பேர் பண்றேன். ப்ரிப்பேர் பண்ணி 2 நாள் தான், சொன்னா நம்ப மாட்டீங்க, ரெண்டே நாள் தான், 2 நாள் நான் நல்லா பூஜை பண்ணேன். வேல்மாறல் வந்து மனசார நான் பூஜை பண்றேன். எனக்கு ரெண்டாவது நாளே புதுசா படிக்கிற மாதிரியே இல்ல, அவ்வளவு தெள்ள தெளிவா என் வாயில வந்து அந்த வார்த்தைகளை நான் உச்சரிக்கிறேன். சரிங்களா? உச்சரிக்கிறேன், பார்த்துதான் படிக்கிறேன், உச்சரிக்கிறேன். அந்த 2 நாள் விட்டு மூணாவது நாளே முருகன் எனக்கு காட்சி கொடுத்துட்டாருங்க.
அது எப்படி காட்சி கொடுத்தாரு அப்படிங்கிறது தான் செம்ம கூஸ்பம்ஸான ஒரு விஷயம். அது எவ்வளவு பெரிய இம்பாக்டை எனக்குள்ள கிரியேட் பண்ணுச்சு அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம், கண்டினியூஷன் வீடியோல பார்க்கலாம். நிச்சயமா நான் தொடர்ந்து வீடியோ கொடுக்க நான் ட்ரை பண்றேன். எப்படின்னு எனக்கு தெரியல. வாரம் 2 வாட்டி கொடுத்தா நீங்க டெய்லியும் வீடியோ கொடுங்க அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான பேர் ரிக்வெஸ்ட். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எனக்கு வந்து பர்சனலா நான் ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அது பின்னாடி நான் வந்து அலைஞ்சுகிட்டு இருக்கேன். ஏன்னா நான் தனி ஒரு ஆளா அலைஞ்சுகிட்டு இருக்கிறதுனால எனக்கு நிறைய பேர்டன் ஆகுது. ஒர்க் பேர்டன் எனக்கு ரொம்ப இருக்கு. அதனாலதான் என்னால வந்து தொடர்ந்து வீடியோ கொடுக்க முடியல. இப்பயும் என்னால கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் முருகன் அருளால நான் நிச்சயமா தொடர்ந்து கொடுக்க ட்ரை பண்றேன். ஏன்னா தொடர்ந்து பார்க்கும்போது தான் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சோ கண்டிப்பா முருகன் கனவில் எப்படி காட்சி கொடுத்தார், அந்த கனவு வந்ததுனால நான் என்னெல்லாம் பண்ணேன், எனக்கு என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கறதையெல்லாம் நம்ம கண்டினியூஷன் வீடியோவா பார்க்கலாம். முருகன் அப்படிங்கிற 4 எழுத்து வார்த்தை வந்து ஒரு மந்திர வார்த்தை, ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நம்ம ஆதி கடவுளான முருகனை கெட்டியா புடிச்சுக்கோங்க. முருகன் உங்க வீட்டுல இல்லைனாலும் அவர் வேல் இருந்தாலே போதும், எல்லாமே நடக்கும். நீங்க கேட்டதெல்லாம் நடக்கும். நீங்க என்ன கேட்டாலும் நிச்சயமா முருகன் கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு என்னுடைய சேனல் தான் ஒரு உதாரணம். என்னுடைய பிரெக்னன்சி வீடியோலயே நீங்க பாத்திருப்பீங்க. அதுக்கப்புறம் இந்த பீக்ல எனக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அது இந்த விஷயம் தான். எனக்கு என் வாழ்க்கையில நடக்கவே நடக்காது அப்படின்னு நான் நினைக்கிற எல்லா காரியத்தையும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் பாபாவும் இன்னொரு பக்கம் எனக்கு முருகன் தான் நடத்தி கொடுத்திருக்காரு. அதை என்னைக்குமே உச்சரிச்சுக்கிட்டே இருங்க, உங்க வாழ்க்கை என்னைக்குமே நல்லா இருக்கும் அப்படிங்கறத சொல்லிட்டு இந்த ஒரு அழகான வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ அப்படின்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.